ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு கிறிஷ்டேக். நான் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோவாக இருக்கிறத MP3-ஆக எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் தொட்டுருங்க. அப்படின்னா தான் மறுபடியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ இருக்கிறத MP3-யை கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு இதை வந்து ஓப்பன் கொடுத்துக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ கட்டர், வீடியோ கட்டர் அப்படின்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு ஆடியோ கட்டர்னு இருக்கும், செகண்டு வீடியோ கட்டர் அப்படின்ட்டு இருக்கும். அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ டு ஆடியோன்னு இருக்கும். அதுதான் நம்மளுக்கு தேவை. அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்கள் மொபைலில் நீங்கள் எந்தெந்த ஃபைல்ஸில் வீடியோ வச்சுருக்கீங்களோ அந்த ஃபைல்ஸ் பூரா வரும். இதில் நீங்கள் என்ன ஃபைலில் வீடியோ சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வீடியோ டவுன்லோட் பண்ணிச்சிருக்கேன். அதில் இன்ஸ்டாகிராம் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா 4K வீடியோவாக தான் இருக்குது. பார்த்தீங்களா, 4K வீடியோவாக தான் இருக்குது. இப்போ வந்து மாற்று அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதை வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணேன் அப்படின்னா ஆட்ஸ் வரும். ஆட்ஸ் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நான் உங்களுக்கு வீடியோவை காட்டினேன். மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா MP3-ஏ கன்வெர்ட் ஆயிரும். இதை பாருங்கள், ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ காட்டினது ஆடியோவாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்படித்தான் உங்களுடைய மொபைலில் வீடியோவாக இருக்கிறத MP3-யை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. அப்படின்னா தான் மறுபடியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.